ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்னா, சப்பாத்தின்னு நம்ம மோஸ்ட்லி நினைக்கிற ஒரே விஷயம் chena masala. அதுதான் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணி 200 கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னா வந்து ஊற வச்சுருக்கேன். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு 4 ஹவர்ஸ் ஊறினாலே போதும், ரெசிபிக்கான தேவையான அளவுக்கு ஊறின மாதிரி ஆயிரும். இதை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 3 to 4 whistle விட்டிங்கனாலே போதும். நான் வந்து குக்கரில் வைக்காமல் நேராக வந்து பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வந்து நான் கொஞ்சம் ஒரு 20 மினிட்ஸ் கிட்டே வேக வச்சு எடுத்தால் போதுங்கிற அளவுக்கு வேக வைக்கலான் இருக்கேன். அப்படின்னா வெங்காயத்தை நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அது கூட வந்து பச்சை மிளகா நறுக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நேரடியாக நம்ம அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றலாம். நான் வந்து தக்காளி கூட வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அது கூட கசகசா முந்திரி பருப்பு வந்து சேர்த்து மிக்சியில் வந்து அரைச்சிருக்கேன். அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தையும் போட்டு பட்டை கிராம்பு சோம்பு இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கிறேன். நெக்ஸ்ட் அது கூட வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். இந்த கேப்பில் வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாடை போக இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு மசாலாவை ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து பச்சை வாடை போக வந்து நல்லா பெரட்டி வேக விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சென்னாவை ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து ஹீட் ஏறுற அளவுக்கு வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து சென்னா வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் இருக்க அளவுக்கு எடுத்து அதை வந்து மிக்சரில் வந்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது வந்து chena masala வந்து கொஞ்சம் பார்க்க திக்காகவும் இருக்கும், சாப்பிட்றப்போ நல்லா டென்ட்டாகவும் இருக்கும்.
இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், chenna masala வந்து செய்யறது வந்து ரொம்பவே சிம்பிள் தான். நீங்கள் எந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு ஃபைனலி பச்சை வாடை எல்லாம் போய் சூப்பராக வந்து chenna masala ready ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டால்.